கேட்டது என்னன்னா, டாக்டர் நாங்கள் டிராக்டர் போட்டு அள்ளுறதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நான் வந்தது ரைஸில், அவ வந்தது வந்து ஒரு பிரைஸ். ஏன்னா இந்த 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 இது வந்து பயங்கர லாபம் தர தொழில். சார், நான் பெரிய பணக்காரர், கை முழுக்க எல்லா இடமே போகும். நான் நினைச்சேன் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் வந்துருவாங்க, போய் பார்த்தா பிரைஸ்ல ஏறி போறாங்க. எனக்கே தலைமையில போயிருக்கு. ஏனென்றா அந்த அளவுக்கு இந்த டிராக்டர் போட்டு உழைக்கிறாங்க, பயங்கரமா உழைச்சு கொண்டிருக்கிறான். அந்த சின்ன சின்ன நெட்டுகளை போட்டு பிடிக்கிற சனம் முழுக்க ஒரு ஒரு மீனை ரெண்டு மீனை பிடிச்சிட்டு வந்து கரையில வச்சு கொண்டு பார்த்து கொண்டு இருக்கும். இதுல என்ன பிரச்சனைடா, இதை சம்மேளனம் மட்டும் வச்சிருக்கீங்க நீங்க சனத்திட்ட வாடகை காசு பண்றீங்க. நீங்க ஒரு குழுவை அமைச்சு ஏடியோட சேர்ந்து அப்படித்தான் பிடிக்கலாம். இது என்னன்னா கள்ளரும் உங்களுக்குள்ளதான் இருக்காங்க. கள்ளன் வேற மாவட்டத்துல இருந்து வந்து பிடிக்கிறது தானே. அப்ப நெடுக போலீஸை சொல்றது, நேவியை சொல்றது, டிவிசிடி மீட்டிங்ல கதைக்கிறது முடியாது. இது நீங்க உங்களுக்கு ஒரு டீமை போட்டு, இப்ப நாங்க எல்லாம் இரவு இரவு பாதுகாப்பு படைகள் எல்லாம் ஒரு காலத்துல கிரீஸ் பண்ணி தான் பிடிச்சினாங்க தானே. அப்ப ஏன் இப்ப உங்களுக்கு நீங்க உங்களுக்கு இருக்கிற சமாஜங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு டீமை போட்டு பிடிக்கிறாரு? ஏன்னா முழு விலை வாங்கிக்கிறாங்களே சமாஜங்கள்லாம் இருக்குது. அதான் உண்மை. சங்கங்கள் சமாஜங்கள் தான் முழு பாவிக்கிறாங்களும் இருக்கிறீங்க. நீங்களும் தான் வந்து கேட்கறது பிடிக்கும். தலை இல்லாதவன் சொல்றது வேற உள்ளவனும் பிடிக்கும். அப்ப என்ன இது? இதுதான் உண்மை. இது யார் என்ன கோவப்பட்டாலும் யார் விருப்பம் இல்லை. இதுதான் பிரச்சனை. உண்மை என்னடா, பிடிக்கிறது தான் கம்ப்ளைண்ட் பண்றது தான்.
இதுக்கு
நீங்க உங்களோட சமாஜத்தில் ஆக்களை போட்டு ஏடியோட சேர்ந்து போலீஸோட சேர்ந்து பிடிக்கும். இது நான் பிரச்சனையும் அந்த அட்ரஸ் சொல்லி பிடிக்கிறது.
அதுக்கு சமாசங்க தலைவர் இருக்கீங்களா?
ஓ போலீஸ் மற்றது கரையோர பாதுகாப்பு விசேட அதிரடிப்படை இவர்களுடைய கேம்புகள் எல்லாம் இருக்குது.
சொல்லுங்க நீங்க.
போதிய அளவு அந்த பகுதியிலே இருக்குது. இப்ப என்னன்னா, தடை செய்யப்பட்ட தொழில்முறைகளை சரியான முறையில உரிய நேரத்துல வந்து என்னன்னா, இப்ப கடற்படை கடல்ல இருக்கிறாங்க. இப்ப எந்த சந்தர்ப்பத்திலையும் போட்டுகள் மற்ற கோட்டை நேவிகளுக்கு போதிய அளவு இருக்குது. ஆனா அங்க வந்து பிடிக்கிற தன்மை குறைவாக காணப்படுகிறது.
என்ன பிரச்சனைடா, கடற்படை பிடிச்ச நாங்கள் அறக்க வேண்டாம்னு சொல்லுவோம், பிடிக்க வேண்டாம்னு சொல்லுவோம், பிடி என்று சொல்லுவோம்.
கட்டாயம்
என்ன செய்வது?
மற்ற இன்னொரு விடயம் இன்னொரு விடயத்தை என்னன்னா, கிட்டத்தட்ட நேவி சுண்டிகுளம் நேவி மற்றது நாகோயில் நேவி ஊடாக கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது வழக்குகள் வந்து உரிய முறையில நீதிமன்றத்தின் ஊடாக தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் காலப்பகுதி. ஆனா அவர்கள் இந்த சட்ட சட்டங்கள் வந்து நீதிமன்றத்திலையும் வந்து என்னன்னா பிழை இருக்குது. அங்க வந்து இப்ப என்னன்னா நகர சோட்டமே ஆகல இல்லை. அங்க வந்து இப்ப என்னென்ன நேவியாக கொண்டு போய் இப்ப
என்ன பிரச்சனைடா, நேவிகாரன் தன் சம்பளத்துக்கு தான் வேலை செய்வான்.
நேவியாக
அவனுடைய நாடும் இல்லை, அவனுடைய அவனுக்கு வேலை செஞ்சு உங்களை வேலையை பிடிச்சாலும் அதே சம்பளம் தான், பிடிக்காட்டும் அதே சம்பளம் தான். அப்ப நேவி போலீஸ் பிடிக்கும் என்று நாங்கள் கனாலும் எதிர்பார்க்கிறோம். ஏன் சமூக மட்டங்கள்ல உங்களால் இப்படியான வேலை ஒன்று செய்து பிடிக்கிறார்கள்? பிடிச்சி நீங்க ஏடிட்ட கொடுத்து போட்டு வீடியோ ஏடியோட சேர்த்து வீடியோ எடுத்து போட்டு புத்தகத்துல போடுங்க.
அப்படி
ஏடிட்ட கொடுத்துட்டு ஏடி வழக்கு போட்டு தான் ஆகணும்.
இல்ல ஓ என்னன்னா இப்ப கடற்கரை காலத்துல பல சம்பவங்கள் நடந்தது. நேவிக்கு நெஞ்சில கடிச்சு சதை எடுத்த பகுதியும் இருக்குது. இப்ப நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அப்ப பிறகு
எங்களுக்கு சட்ட சமாச நான் நீங்க உங்களுக்கு பிஸ்டல் தந்த மாதிரி எங்களுக்கு பிஸ்டல் தருவோம்.
இல்ல உங்களுக்கு போலீஸ் இல்ல இல்ல உங்களுக்கு போலீசார் பாதுகாப்பு தாரன்னு சொல்லிருக்கீங்க. நான் போலீஸ்
அப்ப
நீங்க ஒரு வீடா போட்டு பிடிக்கும். ஒவ்வொரு வீடு வீடா செக் பண்ணினா நான் சும்மா இருப்போமோ?
செக் பண்ணி தான் சார் முதல் வந்து எங்க வீடு தான் செக் பண்ணி
உங்களை விருப்பம் இல்லையா? தேசியவாதிகள் என்ன சொல்லிக்கணும்டா, ஆமியை கொண்டு செக் பண்ணினார் அர்ச்சுனா, ஆமியை கொண்டு செக் பண்ணினார் ரஜீவன். இதான பிரச்சனை.
அவையால் செய்விக்கிறது.
அப்ப பிறகு நாங்க என்ன செய்யறோம்? அப்ப உங்களை விருப்பம் வேண்டாம், டிசி தீர்மானமா சொல்லுவோம். நாங்கள் எஸ்டியை போட்டு வடமராட்சி கிழக்கு முழுக்க ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம ஒரு நாள் வந்து பிடிக்கிறோம்.
அது என்னோட எங்களுக்கு பிரச்சனை தீர வேணும்.
பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஆனா இரவு
இப்ப எங்களுக்கு இந்த பிரச்சனை தீர வேணும். என்னோட சிறு தொழிலாளர்கள் நிம்மதியா
இல்ல அரசாங்கம் ஒரு நாள் சொல்லாம இல்லாம இரவு பத்து மணிக்கு முழு வீடும் பூந்து தேடுவோம், பரவாயில்லையோ?
அது பிரச்சனை இல்லை சார். அது இப்ப சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
நாளைக்கு அதான் பிரச்சனை.
சட்டத்தை சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் நாங்கள்
வலைய பிடிக்க போய் கஞ்சா அப்படி உடம்பு வலைய பிடிக்க போய் கஞ்சா அப்படி உடம்பு.
நான் கணத்துறை அமைச்சரா இருந்தா அது என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, முழு வீடு தேடுவோம், முழு பேரையும் அரெஸ்ட் பண்ணார், முழு பேரும் உள்ளுக்க போவார். நானூறு பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்ட உடனே நாளைக்கு வரும் அரசாங்கம் அடாத்தாக செய்கிற வேலை. அப்ப என்ன அந்த வேலையை முடிக்கிறது? எங்களுக்கு போலீசார செக் பண்ண கூடாது, நேவிக்காரன் அடிக்கவும் கூடாது, செக் பண்ண கூடாது. ஆனா சுருக்கு வேலையை பிடிக்கட்டா பிடிக்கிறது. ஏடி டிபார்ட்மெண்ட் ரெண்டு பேர் தான் இருக்கு. என்ன ரெண்டு பேர் பிடிக்கிறது? அவைக்கே வெட்டினீங்கன்னா அவங்களுக்கு வெட்டினீங்கன்னா அவங்க வெறும் கையோடு அவங்க பிசினோட இறங்குறாங்க.
இல்ல, நீங்க அப்படிதான்.
மற்றது சார், நாங்கள் சமாசம் போய் பிடிக்க சொன்னால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
நீங்களே பதில சொல்லுங்க, பாக்க என்ன செய்யணும், என்ன செய்யணும்?
சமாசம் சமாசம் என்னண்டா, உங்களுக்கு சில க- கடமை இருக்குது, உங்களுக்கு சில உரிமைகள் இருக்குது.
ஓ.
நீங்க அப்படி நீங்களும் ஒரு ப- நீங்க ஒரு ஆள் வந்து சுருக்கு பயன்படுத்த கண்டீங்கன்னா அவனை நீங்க மீன் பிடிக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டத்தை போடணும். அவையில அவையுடைய
அதான் தெரியும். நாங்க ரெண்டு பேரும் வெட்டு பண்றத
நீங்க.
நான் வந்து இந்த மீனை பிடிக்க வந்து இல்லை ஏரியா வெட்டு பண்றேன். எல்லாருக்கும் பாதுகாப்பு தேவை, எல்லாருமே நொட்டப்படாது. ஒருத்தரும் வழக்கு போட மாட்டோம், ஒருத்தரும் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம். ஆனா மோ புத்தகத்துல வந்து குத்துவோம், ஐயோ அம்மான்னு கத்துவோம்.
இல்ல சார், இதுல என்னன்னா அண்ணன் சொன்ன மாதிரி இப்ப இதுல சட்ட ரீதியான ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப சிவிலியன்ஸா போய் பிடிச்சு ப்ரொடியூஸ் பண்ணிக்குள்ளேயோ என்னென்ன தந்தா கூட நாங்கள் அதை கோர்ட்ஸோ கொண்டு போயிருக்கோம். நாங்கள் ஒரு ஆபீசர் எவிடன்ஸ் இருக்கணும். வேற ரெண்டு பேரும் நடைமுறை நாங்க என்ன கேட்கிறோம்டா, அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு.
நேவி வந்து பிடிக்க கூடாது, ஆர்மி வந்து பிடிக்க கூடாது, சிஎஃப் வந்து பிடிக்க கூடாது. அப்ப யார் பிடிக்கிறது? நான் ரஜீவன் நான் வந்து பிடிக்கிறது. எங்களுக்கு ஓடவும் இல்லாத ரஜீவனை ஓடவும் மாட்டேன். அப்ப என்ன பிடிக்கிறது? நீங்க நீங்களே சொல்லுங்க என்ன செய்யணும்?
தொழில்கள் வடமராட்சி கிழக்கில் ஒவ்வொரு.